திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வள்ளுவர் தெரு 4வது வார்டைச் சேர்ந்த ரத்தினசாமி வயது 70, செல்வி வயது 65 தம்பதியரின் மகன் பாலாஜி வயது 36 என்பவர் மாற்றுத்திறனாளி. கடந்த 6 ஆண்டுகளாக தாராபுரம் பூளவாடி செல்லும் சாலை ஓரத்தில் நகராட்சி எல்லைக்குள் யாருக்கும் இடையூறு இல்லாத பகுதியில் காய்கறி விற்பனை செய்து வந்தார். அதே பகுதியில் மேலும் 15க்கும் மேற்பட்ட கடைகள் நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் இயங்கிக் கொண்டிருந்தன. ஆனால் எந்தவிதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் திடீரென நகராட்சி நகர்மன்ற தலைவர் பாப்புகண்ணன் மற்றும் நகராட்சி ஊழியர்களுடன் வந்து பாலாஜியின் கடையும் ஜேசிபி இயந்திரம் மூலம் உடைத்து இடித்து எறிந்தனர். இதில் பாலாஜி விற்பனைக்காக வைத்திருந்த சுமார் 50,000 ரூபாய் மதிப்புள்ள காய்கறிகள் சேதமடைந்தன. மேலும் அவரது வாழ்க்கை வாழ்வாதார கடையை இழந்ததால் மன உளைச்சலில் பாதிக்கப்பட்டுள்ளார். இந்த தவறான நகராட்சி நடவடிக்கையை கண்டித்து பாலாஜி தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். மாற்றுத்திறனாளியான அவரிடம் நகராட்சி நிர்வாகம் எந்த அறிவிப்பும் வழங்காததுடன் அவரை மட்டும் குறிவைத்து கடையை இடித்ததுடன் அவமதிக்கும் வார்த்தைகளையும் பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பாலாஜிக்கு உரிய இழப்பீடு வழங்கப்படும் வரை நகராட்சி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் வலியுறுத்தி
வணக்கம். நான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துலேருந்து பேசுகிறேங்க. வள்ளுவர் தெருவுலேருந்து 3வது வார்டுலேருந்து நான் பேசுகிறேங்க. இந்த 6 வருஷமா நான் வந்து இந்த கடையை வச்சு நடத்திட்டு வரேங்க. இந்த கடையில் வந்து நான் 6 வருஷமா வந்து லைசன்ஸ் எடுத்து நான் வந்து நகராட்சி மூலியமா, ஆணையர் மூலியமா, இதுக்கு முன்னாடி இருந்த ஆணையர் மூலியமா நான் லைசன்ஸ் வாங்கி பர்மிஷன் வாங்கி தான் இந்த கடையை எடுத்து நடத்திட்டு இருந்தேன். இப்போ இருக்கிற சேர்மேனும் வந்து கமிஷனர் சேர்ந்து என்னை வந்து நான் ஆள் இல்லாதப்போ வந்து இந்த கடையை உடைச்சு இந்த மாதிரி நாசி பண்ணிட்டாங்க. இதுக்கு வந்து உரிய வந்து நடவடிக்கை எடுத்தாகணுங்க. ஆமாங்க, பணம் எல்லாம் எல்லாம் வச்சிருந்த எல்லாமே நான் இல்லாதப்போ வந்து உடைச்சு எல்லாம் நாசி பண்ணி விட்டு போட்டு போயிட்டாங்க. கேட்டா எனக்கு தெரியல.